வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், DELTA TAILORINGக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது யோக் ஃப்ராக். யோக்குங்கிறது மேலே ஒரு டபுள் பீஸு, அதுக்கப்புறம் கீழே பாவாடை மாதிரி வரும். குழந்தைங்களுக்கு போட்டால் அழகாக இருக்கும். அது சொல்கிறேன் கேளுங்க. யோக்கின் அகலம் வந்து இருபது இன்ச்சு தான் நம்ம மார்பு சுற்றளவு எடுத்துக்கிறோம். யோக்கின் அகலம் வந்து இருபது ப்ளஸ் ஒரு நாலு சேர்த்துக்கிறோம், is equal to இருபத்தி நாலு. நாலால் டிவைட் பண்ணால் ஆறு வர்றது தான் யோக்கினோட அகலம். நாலு மடிப்பு போட்டுக்கணும். யோக்கின் உயரம் வந்து இருபது டிவைடட் நாலு ஈக்குவல் டு அஞ்சு தான் யோக்கின் உயரம். இது அகலம், இது உயரம். ஓகேங்களா? கழுத்தின் அகலம் ரெண்டு ரெண்டு இன்ச்சு கழுத்து அகலம் வச்சுக்கிறோம். பின் கழுத்து உய உயரம் வந்து ஒரு இன்ச்சு வச்சுக்கிறோம். முன்கழுத்து உயரம் வந்து மூணு இன்ச்சு வச்சுக்கிறோம். ஷோல்டர் ரெண்டரை வச்சுக்கிறோம். கை வெட்டு ஹாமோல் இருபது டிவைடட் நாலு, இது ஏற்கனவே சொல்லி கொடுத்தது தான். நாலு ஈக்குவல் டு அஞ்சு, அதில் ஒரு அரை மைனஸ் பண்ணிக்கிறோம், நாலரை இன்ச்சு கை வெட்டு. கை சதுர துணி, கைக்கான துணி வந்து சதுரமாக எடுத்துக்கிறோம். இருபது டிவைடட் ரெண்டு பத்து தான் சதுரம். பத்தில் இப்படி பத்து வரணும், இப்படி பத்து வந்து சதுரமாக பத்து போட்டுக்கணும். கை துணி வந்து இப்படி சதுரம், ஒரு சதுரம் போட்டுக்கோங்க. அது சதுரத்தை தான் நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணும்போது காட்டுறேன். கை பக்கவாட்டின் உயரம், கையோட சைடு உயரம் வந்து ரெண்டரை இன்ச்சு. கையின் உயரம் இருபது சீக்குவல் டு இருபது டிவைடட் நாலு சீக்குவல் டு அஞ்சு, அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கிறோம், நாலரை இன்ச்சு கையின் உயரம். அடுத்து கீழே போடுற ஸ்கர்ட்டு மாதிரி பாவாடையோடு சேர்ந்து வரும். பாவாடையின் உயரம் இருபது மைனஸ் நாலு பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டால் உயரம் இருபதில் இருபது இன்ச்சு மார்பு சுற்றளவு நாலு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். பாவாடை அகலம் வந்து இருபது டிவைடட் ரெண்டு பத்து வரும். பத்தோட ஒரு அஞ்சு சேர்த்துக்கிறோம். நமக்கு எவ்வளோ சுருக்கம் அதிகமாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த பத்தோட எக்ஸ்ட்ரா நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். பாவாடை அகலமாக வரணும்னா, ஆனால் நிறைய சுருக்கம் ஃப்ளிட் வந்தால் நல்லா இருக்காது. அதனால் நம்ம வந்து பதினஞ்சு சென்டர்ஸ் வச்சுக்கிறோம். காலர் அகலம், இது வந்து ஒரு காலர் வச்சு ஒரு ஃப்ராக்கு. காலரின் அகலம் வந்து ஆறு இன்ச்சு நாலு மடிப்பாக போட்டுக்கணும். காலரின் உயரம் வந்து ரெண்டரை இன்ச்சு போட்டுக்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், புரியுதா? பிகினர்ஸ் எல்லாம் நல்லா கவனிங்க. நிறைய ஃப்ராக்குங்க வந்து மாடல் மாடலாக நீங்கள் தைச்சி கொடுக்கலாம், யார் கேட்டாலும் தைச்சி கொடுக்கலாம். இது வரைக்கும் பொறுமையாக நட்டி சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.